அனைவருக்கும் வணக்கம். அண்ணாநகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் வந்து காவல்துறை அதிகாரிகள் முறையான நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. இந்த வழக்கு முழுவதும் உண்மைத்தன்மையை அளிப்பதற்காகவும் மற்றும் உண்மையான முகாந்திரத்தை அளிப்பதற்காகவும் தான் செயல்படுகிறது. இதில் விரைவான நடவடிக்கையும் உண்மையான நடவடிக்கையும் இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தமிழக காவல்துறை அதிகாரியின் மீது வைத்தது. மற்றும் இந்த வழக்கில் எங்களுக்கு தமிழக காவல்துறையின் மேல் நம்பிக்கை இல்லை என்று சொல்லி இந்த வழக்கை வந்து சிபிஐயிடம் ஒப்படைத்தது. தமிழக அதன் பிறகு தமிழக அரசு மற்றும் தமிழக காவல்துறை உச்சநீதிமன்றத்தில் ஒரு அப்பீல் செஞ்சாங்க. இந்த ஆர்டரை இந்த ஆர்டரை கேன்சல் செய்து தமிழக காவல்துறை இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று தமிழக காவல்துறை சார்பாக அப்பீல் செய்யப்பட்டது. அதனை விசாரித்த உச்சநீதிமன்ற மாண்புமிகு நீதிபதிகள் இந்த ஆர்டரை கேன்சல் செய்தார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த வழக்கை வந்து நீங்கள் விரைவாக முடிக்க வேண்டும், ஆனால் இதில் வந்து சிறப்பு புலனாய்வு குழு ஏற்படுத்த வேண்டும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஏற்படுத்த வேண்டும். இதில் ஏழு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்க வேண்டும். அதில் மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்க வேண்டும். குறிப்பாக அவர்கள் யாரும் அவர்கள் அனைவரும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது, வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தது உச்சநீதிமன்றம். அதன் பிறகு இன்று மீண்டும் உச்சநீதிமன்றம் வந்து தமிழக அரசின் மீதும் காவல்துறையின் மீதும் கடுமையான கண்டனத்தை இன்று தெரிவித்துள்ளது. அந்த அதிகாரியின் பட்டியல் எங்கே மற்றும் அதில் மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறார்களா என்ற சந்தேகத்தின் என்ற சந்தேகமாக தனது கண்டனத்தை உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. அதோடு மட்டுமல்ல, இந்த வழக்கு வந்து நிலுவையில் இருந்தால் பல ஆண்டுகள் வரை நீடிக்கும். அதனால் சீக்கிரம் அதிகாரியின் பட்டியலை தயார் தயார்படுத்த வேண்டும். அதில் மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறார்களா, அதையும் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் என்று கடுமையான கண்டனத்தை வந்து தமிழக அரசின் மீதும் தமிழக காவல்துறை மீதும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஏன் இந்த வழக்கு இந்த வழக்கில் இவ்வளவு மெத்தனத்துடன் செயல்படுகிறது காவல்துறை என்று தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கினுடைய தன்மையை. நன்றி, வணக்கம்.